தமிழ்நாட்டுக்கு நிதி வேணும், உங்களுக்கு வேணும்னா இந்த மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கணும், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு.
தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை தகர்த்து எறிந்துவிட்டு வட இந்திய கலாச்சாரத்தை புகுத்தக்கூடிய ஒரு அரசியலை சிலர் நுட்பமாக முன்னெடுத்து வருகிறார்கள். பிரதமராக மோடி வந்த பிறகு தங்களுடைய நீண்டகால மறைமுக திட்டங்களை எல்லாம் வெளிப்படையாக செயல்படுத்த துணிந்து விட்டார்கள். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்வி நிதியை தருவிப்போம் என்று ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னது. தமிழ்நாடு அதை ஏற்க விரும்பவில்லை என்று சொல்கின்ற பொழுது தங்களுடைய பிடிவாதத்தை கைவிட்டு கவர்ச்சிகரமாக வார்த்தைகளை வெளிப்படுத்துபவர்களுக்கு பின்னால் கூடிய சூழ்ச்சியை தான் நாம் அம்பலப்படுத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக இந்திய மொழிகளில் ஒன்றான சமஸ்கிருதத்தை தான் கற்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர்கள் அரசாணை வெளியிட்டிருக்கிறார்களா இல்லையா? இப்போ முதல்ல இந்தியை வந்து அடையாளம் காட்டுவது, பிறகு சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிப்பது. இந்த இந்தி கடந்த காலத்தில் என்ன செய்தது? உத்தரப்பிரதேசத்துடைய பூர்வீக மொழியான போஜ்புரி மொழியை அடித்திருக்கிறது, பீகாரி மொழியை அடித்திருக்கிறது, சத்தீஸ்கர் மாநிலத்தில் சத்தீஸ்கரி மொழியை அடித்திருக்கிறது, ராஜஸ்தான் மாநிலத்தில் ராஜஸ்தானி மொழியை அடித்திருக்கிறது, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏறத்தாழ மராட்டிய மொழியை ஓரங்கட்டி விட்டார்கள். இப்படி மும்மொழி கொள்கை என்ற பெயரில் எந்தெந்த மாநிலங்களெல்லாம் இவர்கள் இந்த மொழி பாடத்திட்டங்களை சூழ்ச்சிகரமான முறையிலே கொண்டு வந்தார்களோ அங்கேயெல்லாம் அந்த மாநில மொழிகளை அடித்திருக்கிறார்கள் என்பது கடந்த கால வரலாறு. இந்தி பேசினால்தான் வேலைவாய்ப்புகள் பெருகும் என்று சொன்னால் எதற்காக வட இந்தியர்கள் தமிழ்நாட்டையும் கேரளாவையும் விரும்புகிறார்கள்? எதுக்கு பெங்களூருக்கு வருகிறார்கள்? எதுக்கு ஹைதராபாத்துக்கு வருகிறார்கள்? தென்னிந்தியாவுக்கு ஏன் வருகிறார்கள்? இந்தி பேசக்கூடிய மாநிலங்களிலேயே அவர்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றத்தை என்னுடைய உதவிகள் என்ன? எந்த உதவியும் இந்தி யாருக்கும் வழங்கவில்லை. மாறாக பிற மொழியை அழித்து கெடுத்திருக்கிறது.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜக தலைவர் thamimun ansari அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாழ்த்துக்கள் தோழர். ஃபைன், நலமா இருக்கு.
Okay sir. இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, விவாத பொருளா பேசு பொருளா மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா எழுந்திருக்கு அப்படி என்னன்னா மும்மொழி கொள்கை தான். தமிழ்நாட்டுக்கு நிதி வேணும், உங்களுக்கு வேணும்னா இந்த மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கணும், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம், எப்படி எடுத்துக்கலாம்?
அதாவது நீண்ட நெடுங்காலமாகவே தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை தகர்த்து எறிந்துவிட்டு வட இந்திய கலாச்சாரத்தை புகுத்தக்கூடிய ஒரு அரசியலை சிலர் நுட்பமாக முன்னெடுத்து வருகிறார்கள். முன்பே இதை புரிந்து கொண்ட நம்முடைய முன்னோடி அரசியல் தலைவர்கள் இந்தி எதிர்ப்பு போராட்டங்களின் மூலமாக அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் தகர்த்து எறிந்தார்கள். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக டெல்லி அரியணையை தக்க வைத்து பிரதமராக மோடி வந்த பிறகு தங்களுடைய நீண்டகால மறைமுக திட்டங்களை எல்லாம் வெளிப்படையாக செயல்படுத்த துணிந்து விட்டார்கள். அதற்கு எத்தனையோ உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். தற்போது தமிழ்நாட்டிற்கு அவர்கள் எப்படியாவது இந்தியை நுழைத்துவிட வேண்டும் என்ற அபிலாஷையின் அடிப்படையில் மும்மொழி கொள்கை திட்டத்தை புதிய கல்வி கொள்கை திட்டத்தின் மூலமாக கொண்டு வர துடிக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய காலம் தொட்டு நாம் இரு இருமொழி கொள்கைகளை தான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த கொள்கையை தான் தமிழ்நாட்டினுடைய எல்லா அரசியல் கட்சிகளும் வழிமொழிந்து கொண்டிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து வேறு எந்த அரசியல் கட்சியும் அந்த மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் ஆதரிக்கவில்லை. இந்த நிலையில இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்வி நிதியை தருவிப்போம் என்று ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னது மிகப்பெரிய கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த அமைச்சருடைய பேரில் தர்மம் இருக்கு, ஆனால் அவருடைய கருத்துல தர்மம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில தான் மாறி நிற்கிது. எப்படின்னு சொன்னால், ஒரு நூ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்காண்டி எங்களுடைய ஐயாயிரம் ஆண்டு கால பாரம்பரியத்தை, எங்களுடைய மொழி உரிமையை, வாழ் உரிமையை நாங்கள் அடமானம் வைப்பதா என்ற ஒரு கேள்வி பரவலாக எழுந்துருச்சு. நல்லா புரிந்து கொள்ளுங்க தோழர், கட்சி அரசியல் எல்லைகளை கடந்து எல்லோரும் ஓரணியில மாறி நிற்கிறாங்க. அப்போ இந்த நிலைப்பாட்டை தமிழ்நாட்டுடைய நிலைப்பாடாக ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அதை ஏற்க விரும்பவில்லை என்று சொல்கின்ற பொழுது தங்களுடைய பிடிவாதத்தை கைவிட்டு நாடாளுமன்றம் அனுமதித்த அந்த தொகை விடுவிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய கோரிக்கை.
கோரிக்கையா இருக்கு. இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் நீங்க படிங்க, ஆங்கிலமும் படிங்க, ஹிந்தி கத்துக்கிறதுனால உங்களுக்கு வளர்ச்சி வரும், அறிவு வரும். ஆனா யார் யாரெல்லாம் நீங்க ஹிந்தி வேணாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க ஹிந்தி பள்ளிக்கூடத்துல, ஹிந்தி ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்க, ஹிந்தி பள்ளிக்கூடமே நீங்க நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு.
இந்தி, ஆங்கிலம், தமிழ் மட்டுமல்ல, உருது, தெலுங்கு, மலையாளம், மேண்டரின், பிரெஞ்சு, ஜெர்மனி, அரபி எல்லா மொழிகளையும் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு யாரும் தடை போடக்கூடாது. தாய்மொழி என்பது நமக்கு அவசியம், நம்முடைய உணர்வோடு இரத்தத்தோடு கலந்தது. அதே நேரத்தில் வளர்ச்சி, உலகளாவிய நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கான இக்காலகட்டத்திய சூழலை உணர்ந்து எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இவையெல்லாம் நாம் ஆதரிக்கின்றோம். ஆனால் இப்படி கவர்ச்சிகரமாக வார்த்தைகளை வெளிப்படுத்துபவர்களுக்கு பின்னால் கூடிய சூழ்ச்சியில் தான் நாம் அம்பலப்படுத்த விரும்புகின்றோம். என்னவென்று சொன்னால், இவர்கள் மும்மொழி கொள்கை என்ற பெயரில இந்தியை நீங்கள் கற்றுக்கொள்வதில் என்ன தயக்கம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். யாரும் இந்த மொழியை படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. திட்டமிட்டு அரச நடவடிக்கைகளின் மூலமாக ஒரு திணிப்பை ஏற்படுத்துவதை நாம் எதிர்க்கின்றோம். அவங்க இன்னொன்னையும் சொல்றாங்க, தனியார் பள்ளிக்கூடத்துல இந்தி படிக்கிறாங்க பிள்ளைங்க, தவறான கருத்துக்களை முப்பது லட்சம் பேருக்கு மேலே படிக்கிறதா சொல்லியிருக்காங்க, தவறான புள்ளி விவரம்னு சொல்லி தகவல் வந்துருச்சுட்டாங்க.
ம்.
அடுத்ததாக இந்தி படிக்க வேண்டாம், இந்தி திணிப்பு எதிர்க்கக்கூடிய தலைவர்களுடைய வீட்டு பிள்ளைகள் இந்தியை படிக்கிறார்கள் என்று வந்து அதற்கு தங்களுடைய கருத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு காரணத்தை குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறார்கள். யாருமே இந்தியை படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, அரச நடவடிக்கையின் மூலமாக திணிக்காதீர்கள் என்று தான் சொல்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த அபாயகரமான இந்த சூழ்ச்சியை அம்பலப்படுத்த வேண்டியது நம்ம அனைவருடைய கடமையாக இருக்கிறது. இவங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மும்மொழி கொள்கை என்ற நிலை எப்படி இருந்தது என்பதை பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறில அவர்கள் அதை எப்படி மாற்றினார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது என்ன ஒரு அரசாணை பிறப்பிக்கிறாங்கன்னா, மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறையின் சார்பாக நீங்கள் வந்து தாய்மொழி, தாய்மொழிக்கு அடுத்து ஆங்கிலம், ஆங்கிலத்துக்கு அடுத்து சமஸ்கிருதம். அதாவது இந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக இந்திய மொழிகளில் ஒன்றான சமஸ்கிருதத்தை தான் கற்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர்கள் அரசாணை வெளியிட்டிருக்கிறார்களா இல்லையா?
இந்த மும்மொழி கொள்கைக்கு.
ஆமா, இதை மறுக்க முடியாது. இந்தி பேசாத மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக இந்தியை வைக்கலாம் என்று சொல்கிறார்கள். இப்போ முதல்ல இந்தியை வந்து அடையாளம் காட்டுவது, பிறகு சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிப்பது. நாம எந்த மொழிகளுக்கும் எதிரானவர்கள் அல்ல, பேசும் மொழிகளை மதிக்க வேண்டும், அதையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் சமஸ்கிருதத்தை எந்த மாநிலத்தை எந்த மக்கள் பேசுகிறார்கள்? சமஸ்கிருதத்துக்கு ஏன் இவ்வளவு பெரிய முன்னுரிமை கொடுக்கிறீர்கள்? அந்த மொழியை நாங்கள் குறை சொல்லவில்லை, எதிர்க்கவில்லை. ஆனால் பேசும் மொழிகளை, நடைமுறையில் வாழும் மொழிகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு நடைமுறையில் இல்லாத ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியை எல்லா மொழிகளையும் விட உயர்ந்ததாக காட்டுவதன் நோக்கம் என்ன என்பதை தான் இந்த இடத்துல நம்ம சுட்டி காட்டுகின்றோம்.
ஓகே, இந்த நிதியை நம்ம எப்படி வாங்க போறோம், அவங்க கிட்ட இருந்து இந்த மும்மொழி கொள்கையில இருந்து எப்படிலாம் நம்ம எதிர்க்க போறோம் அவங்கள?
அதாவது ஒரு அபாயகரமான சக்தியோடு நாம் மோதுகிறோம் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போது கடந்த மூன்று நான்கு நாட்களாக மொத்த தமிழகமும் ஓரணியில் இருக்கிறது. இதுதான் உண்மை. திமுக, அண்ணா திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், நம்முடைய மனிதநேய ஜனநாயக கட்சி, மறுமலர்ச்சி திமுக, எல்லா அரசியல் கட்சிகள், மக்கள் இயக்கங்கள் ஓரணியில் நிற்கிறாங்க. கூட்டணி பேதங்கள், கட்சி பேதங்கள் எல்லாவற்றையும் கடந்து இது ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று. அடுத்ததாக மூன்றாவது மொழியாக இந்தி கற்றுக்கொள்வதிலே உங்களுக்கு என்ன தயக்கம், அதுவும் முன்னேற்றத்துக்கு உதவும் தானே என்ற ஒரு கருத்திலே முன்வைக்கிறார்கள். இந்த அபாயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். நான் கேட்கிறேன், இந்திய மொழிகளில் இந்தியும் ஒன்று, அவ்வளவுதான். ஆனால் இந்த இந்தி கடந்த காலத்தில் என்ன செய்தது? மும்மொழி கொள்கை என்ற பெயரில் உத்தரப்பிரதேசத்துடைய பூர்வீக மொழியான போஜிபுரி மொழியை அடித்திருக்கிறது, பீகாரி மொழியை அடித்திருக்கிறது, சத்தீஸ்கர் மாநிலத்தில் சத்தீஸ்கரி மொழியை அடித்திருக்கிறது, ராஜஸ்தான் மாநிலத்தில் ராஜஸ்தானி மொழியை அடித்திருக்கிறது, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏறத்தாழ மராட்டிய மொழியை ஓரங்கட்டி விட்டார்கள். இப்படி மும்மொழி கொள்கை என்ற பெயரில் எந்தெந்த மாநிலங்களெல்லாம் இவர்கள் இந்த மொழி பாடத்திட்டங்களை சூழ்ச்சிகரமான முறையிலே கொண்டு வந்தார்களோ அங்கே எல்லாம் அந்த மாநில மொழிகளை அடித்திருக்கிறார்கள் என்பது கடந்த கால வரலாறு. இதை நாம் மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அடுத்து, இந்தி பேசினால்தான் வேலைவாய்ப்புகள் பெருகும் என்று சொன்னால் எதற்காக வட இந்தியர்கள் தமிழ்நாட்டையும் கேரளாவையும் விரும்புகிறார்கள்? எதுக்கு பெங்களூருக்கு வருகிறார்கள்? எதுக்கு ஹைதராபாத்துக்கு வருகிறார்கள்? தென்னிந்தியாவுக்கு ஏன் வருகிறார்கள்? இந்தி பேசக்கூடிய மாநிலங்களிலேயே அவர்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்தி மொழியை வைத்துக்கொண்டு அவர்களால் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலை. இதைத்தான் அவர் அனுபவபூர்வமாக அவர்களே உணர்த்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்தி கற்றுக்கொண்டால் நீங்கள் வந்து அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருமா, துபாயில் வேலை கிடைச்சிருமா, சிங்கப்பூரில் வேலை கிடைச்சிருமா? ஆங்கிலம்தான் இன்று உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொதுமொழியாக மாறியிருக்கிறது. ஆங்கிலம்தான் அவசியம். இன்றைக்கி ஆங்கிலத்தை புறக்கணிச்சுட்டு இந்தி இந்தின்னு அவங்க கத்துனாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சு? அமெரிக்காவுக்கு பிரதமர் போனார். உலக பத்திரிகையாளர் கூட்டினா ஆங்கிலத்தில் பிரதமர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க, இவரால் பதில் சொல்ல முடியலை, தெரியலை.
ஆங்கிலமும் அவருக்கு தெரியல,
நான் ஆங்கிலம் தெரியலைங்கிறத ஒரு பிரதமருடைய பலகீனமாக நான் குறை சொல்லவில்லை.
கருதவில்லை.
அதே நேரத்தில் இந்தி இந்தி என்று சொல்லி ஆங்கிலத்தையெல்லாம் பின்னுக்கு தள்ளினீர்கள். ஆனால் ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர்கள் உலக நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒரு பொதுமொழியை பேச முடியாத பலகீனமான நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். இதைத்தான் நாம் சுட்டி காட்டுகிறோம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, இன்னைக்கு மேண்டரின் கற்றுக்கொண்டா சீனாவில் தொழில் தொடங்கி சீன மொழியை கற்பதன் மூலமாக பொருளாதார வேலைவாய்ப்புகளை பெறலாம் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் அரபு மொழியை கற்றுக்கொண்டால் ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாடுகளிலே வேலைவாய்ப்பு பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆங்கிலம் என்பது நம்ம தெரிந்த விஷயம். அது மாதிரி ஜெர்மன் மொழியின் மூலமாக ஜெர்மனியில் வாய்ப்புகளை பெற முடிகிறது. பிரெஞ்சு மொழியை கற்பதன் மூலமாக பிரெஞ்சிலே வாய்ப்புகளை பெற முடிகிறது. ஆனால் இந்தி மொழியை கற்பதன் மூலமாக ஒரு மொழியை கற்றுக்கொண்டோம் என்ற திருப்தி இருக்குமே தவிர நம்முடைய அறிவாற்றலில் ஒரு கூடுதலான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறோம் கூடுதல் மொழியை கற்றதன் மூலமாக என்று சொல்லலாமே தவிர, வேலை வாய்ப்பு பொருளாதார முன்னேற்றத்தை என்னுடைய உதவிகள் என்ன? எந்த உதவியும் இந்திய யாருக்கும் வழங்கவில்லை. மாறாக பிற மொழியை அழித்து கெடுத்திருக்கிறது. கேரள மொழி, மலையாள மொழிக்கு தனித்தன்மையோடு திராவிட மொழி குடும்பங்களில் மலையாளம் உண்டு. ஆனால் சமஸ்கிருதத்தை இவர்கள் கலந்த விளைவாக மலையாளத்துடைய தனித்தன்மையும் தூய்மையும் கெடுக்கப்பட்டிருக்கிறது. இது மலா மலையாள இலக்கியவாதி அத்தனை பேருமே இது வேதனையோடு சுட்டி காட்டுகிறார்கள். இந்த நிலையில் நமக்கு வந்துவிடக்கூடாது என்று நாம் கருதுகின்றோம்.
அமெரிக்காவில் வந்து இந்தியர்களை வந்து கைவிலங்கிட்டு விமானத்துல கொண்டு வந்து நம்ம இந்தியாவில் இறக்குற காட்சிகளை நம்ம பார்த்தோம். அதை நம்ம எப்படி பார்க்கலாம், எப்படி அதை எடுத்துக்கலாம் அந்த சம்பவங்களை?
அதாவது மொழி என்று வருகின்ற போது நம்முடைய உரிமையை நாம் விட்டுக் கொடுக்க முடியாது. அதே போன்றுதான் நாடு என்று வருகின்ற பொழுது நமது நாட்டு மக்களை வெளியாளர்கள் நாம் விட்டுக் கொடுக்க முடியாது. இந்தியர்களுக்கு கைவிலங்கிட்டு விமானத்திலே ஏற்றி அனுப்பக்கூடிய காட்சிகளை எதிர்க்கட்சிகளும் எல்லோருமே கண்டிக்கிறார்கள். பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்க அதிபரை சந்திக்கின்ற போது இதை தன்னுடைய ஆட்சேபனையை, வருத்தத்தை, கண்டனத்தை தெரிவித்திருக்க வேண்டும். கண்டனத்தை வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு அச்சம் இருந்தால் வருத்தத்தையாவது வெளிப்படுத்தியிருக்கலாம். இவர் அங்கு போய் அவர்கிட்ட பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது இன்னொரு விமானத்தில் ஆட்கள் அனுப்புகிறாங்க. கை கால்களில் விலங்கிட்டு அனுப்பக்கூடிய அளவிற்கு அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்?
அவங்க வந்து இல்லீகலா வந்து குடியேறி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி
சரி, இல்லீகலாக பல நாடுகளில் பலரும் குடியேறுகிறார்கள். அவர்களெல்லாம் வந்து கைது செய்கின்ற அந்த தருணத்தில் கை விலங்கிடுவார்கள். எல்லா நாடுகளும் உள்ளது. ஆனால் விமானத்தில் ஏற்றி அவர்களை தாய்நாட்டுக்கு அனுப்புகின்ற பொழுது கை விலங்கிட்டு அனுப்பியிருக்கிறார்களா? எங்கேயாவது இப்படி நடந்ததுண்டா?
இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் இழைக்கப்பட்ட ஒரு அநீதி, அப்பட்டமான மனித உரிமை மீறல். இந்த விஷயத்தில் நம்ம வந்து பேதம் பார்க்காம ஓரணியில் நின்று அமெரிக்காவை நாம் கண்டிக்க வேண்டும். அதை வந்து பிரதமர் மோடி கண்டிக்கலை. அந்த பிரதமர் மோடியை பாதுகாக்கக்கூடியவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க? மோடியுடைய பயணத்துக்கு மாபெரும் வெற்றி கிடைத்திருக்கிறது, மோடி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பே சமாளிச்சுட்டு வந்திருக்கிறான்னு சொல்கிறாங்க.
ட்ரம்ப்.
இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு? இந்தியாவுக்கு வரக்கூடிய நிதியை கூட அவர் நிறுத்தி வச்சிருக்கிறார். அடுத்ததாக ஒரு காணொலி வந்துச்சு, பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ம்.
பிரதமர் மோடி போகிறாரு, வாசல்ல இருந்து அவரை வரவேற்பதற்கு அமெரிக்காவுடைய ஒரு பெண் அதிகாரி தான் வந்து நிற்கிறாங்க. Trump வந்து முறையாக வரவேற்கல. அதே சமயத்தில் மற்ற பல நாடுகளை சேர்ந்தவர்கள் போகும்போது அந்த பிரதமர் Trump வாசலில் போய் வரவேற்கிறார். அப்போ நமக்கு என்ன மரியாதை கிடைத்திருக்கிறது அமெரிக்காவிடம்? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? எனவே இந்த விஷயத்தில் வந்து வரட்டு கௌரவம் பார்க்காமல், போலி பிம்பத்தை உருவாக்காமல் நம்முடைய நாட்டுக்கு அவமானத்தை அமெரிக்காவுடைய அதிபர் Trump இழைத்திருக்கிறார். அமெரிக்க மக்கள் அல்ல, அமெரிக்க மக்கள் நல்லவர்கள். அமெரிக்காவுடைய அதிபர் Trump இழைத்திருக்கிறார், தவறு இழைத்திருக்கிறார், அநீதி இழைத்திருக்கிறார். அதை நாம் முறையாக ஜனநாயகபூர்வமாக கண்டிக்க வேண்டும். குறைந்தபட்சம் டெல்லியில் இருக்கக்கூடிய அமெரிக்க தலைமை தூதுவரை அழைத்து நம்முடைய வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும்.
இப்போ வந்து விகடன் வந்து ஒரு கருத்து படம் வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து மோடி அவர்கள் கையில விலங்கு மாட்டிருந்ததாகவும் பக்கத்துல வந்து Trump உட்கார்ந்திருந்த மாதிரியும் ஒரு கருத்து படம் ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. அதை கண்டிச்சு வந்து உடனடியாக வந்து ஒன்றிய அரசு வந்து அந்த இணையதளத்தையும் முடக்கியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
கருத்து படம் என்றாலே கேலி சித்திரம் என்று தான் அர்த்தம். அதாவது பத்து பக்கங்களை படிக்க வேண்டிய ஒரு செய்தியை ஒரு கேலி சித்திரத்தின் மூலமாக உணர்த்துவது என்பது ஒரு வகையான இதழியல் கலை. அந்த இதழியல் கலையைத்தான் விகடன் செய்திருக்கிறது. இப்போது மட்டுமல்ல, காலம் காலமாக விகடன் பத்திரிகை சொல்ல வேண்டிய செய்திகளை, நாட்டு மக்களுடைய உணர்வுகளை அந்த வடிவத்திலே வெளிப்படுத்தி வந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். யாருக்கும் எதிரான பத்திரிகை அல்ல விகடன். எல்லோரையுமே பாராட்டியிருக்கிறது, கண்டிக்க வேண்டிய நேரத்தில் எல்லோரையுமே கண்டித்திருக்கிறது. அப்படி தான் இதை புரிந்து கொள்ளணும். நேரு அவர்கள் பிரதமராக இருந்தபோது நேருவை சித்தரித்து இப்படி ஒரு ஊடகம் செய்தி வெளியிட்டது. அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ்காரர்களாம் கொந்தளித்த போது நேரு அதை ஏற்காமல் அந்த பத்திரிகையுடைய ஜனநாயகத்தை சுதந்திரத்தை மதித்தார். காரணம், அவர் நேரு ஒரு ஜனநாயகவாதி. ஆனால் மோடி அவர்களும் மோடி ஆதரிப்பவர்களும் சர்வாதிகாரத்தையும் சர்வாதிகார சிந்தனைகளையும் போற்றி வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது இந்த கோபத்தில் தான் சகிப்புத்தன்மை இல்லாமல் அந்த விகடனுக்கு விகடனுடைய இணையதளத்தை முடக்கியிருக்கிறார்கள். நாம் கேட்கிறோம், விகடனுடைய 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 இணையதளத்தை முடக்கிய ஒன்றிய அரசை பார்த்து நாம் கேட்கக்கூடிய கேள்வி, அமெரிக்காவில் இந்தியர்கள் கைவிட கைவிலங்கிடப்பட்டு நம்முடைய நாட்டுக்கு அனுப்பி வைத்ததை கேலிச்சித்திரத்தின் மூலமாக விகடன் உணர்த்தியதை பொறுத்து கொள்ள முடியாமல் விகடனுக்கு இடையூறு செய்து முடக்கியிருக்கிறீர்கள். விகடன் மீது காட்டிய அதே கோபத்தை நீங்கள் ஏன் ட்ரம்பிடம் காட்டவில்லை? இதுதான் நம்முடைய கேள்வி.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி.